பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை திட்டமிட்டு செய்திருக்கின்றனர் எனவும், எனவே அக்கொலையை எவ்வளவு பெரிய அதிகாரத்திலிருந்து செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவது அரசின் கடமை என அதிமுக edappadi palaniswami வலியுறுத்தியுள்ளார்.
செய்துவிட்டு இந்த கொலையாளிகள் இருசக்கர வாகனத்தில் தப்பி செல்கின்ற காட்சி தொலைக்காட்சியில் நாங்கள்லாம் பார்த்தோம். இது இந்த கொலை திட்டமிட்டு நடைபெற்றுவதாகத்தான் தெரிய வருகிறது. சமூக சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இந்த படுபாதக செயலை செய்தவர்களை சட்டத்தை முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் இந்த அரசு. குறிப்பாக அண்மை காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை. தமிழகத்திலே திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை, சேலத்திலே கழக பகுதி செயலாளர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.